இதை ஆரம்பிக்கிறேன். இறை தூதர்களாக நான் இங்கே வந்திருக்க உங்களை பார்க்குறேன். முதல்ல எங்களை குழந்தைகளாக ஏற்றுக்கோங்க பத்திரிகைக்காரங்க. நாங்கள் ஒரு சிறு குழந்தைகளாக தான் அவங்க கண்ணுக்கு தென்படணும்னு ஆசைப்படுறேன். பத்திரிகைக்காரர்களாக நீங்கள் தான் இந்த படத்தை வெளியில் கொண்டு போய் சேர்க்கணும் நல்ல விதமாக. உங்கள்கிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன். அதை நன்றி கூறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு ஜான் கிளாடி அவருக்கு. ரெண்டாவது நான் இதுக்குள்ளே வர காரணமாக இருந்த என்னுடைய நண்பர், என்னுடைய அண்ணன். எனக்கு அப்பா இறந்துட்டாங்க. என்னை அப்பா ஸ்தானத்தில் இருந்து எல்லா செலவையும் எனக்கு பார்த்து என்னை தூக்கி மேலே கொண்டு வந்த ரமேஷ் ஆறுமுகம். அங்கே அப்புறமா என்னுடைய நண்பன் சேது மஜீத் அவர்களுக்கு. இவங்க அந்த படத்தை ஒரு புது பசங்க பண்ணியிருக்காங்க, இவங்களை மேலே தூக்கி கொண்டு போகணும் அப்படின்ட்டு தன் குழந்தைகளை போல எங்களை இப்படி மேலே கொண்டு வந்த Sakthi film factory Sakthi sir உங்களுக்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் சேகரண்ணா, இவங்க எல்லாருக்குமே எல்லாரும் நன்றி சொல்லிட்டாங்க. அப்புறம் வசந்தண்ணா, உங்களுக்கு ரொம்ப நன்றி. யாத்திசை டைரக்டர் எங்கள் படத்துக்காக குரல் கொடுத்துருக்காங்க, நன்றி சார். பாடலாசிரியர் கவித்திரன் சார், உங்களுக்கு நன்றி. மேடையில் இருக்க என்னோட எல்லா நண்பர்களுக்கும் நன்றி. திருப்பியும் உங்கள்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லிக்கிறேன். எங்களை குழந்தைகளாக பாவிச்சுக்கோங்க, எங்கள் படத்தை வெற்றியடை செய்யுங்க. பத்திரிகைகளாக உங்களை வந்து நாங்கள் தேவனுடைய தூதர்களாக பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக
என்னன்னா கொஞ்சம் உடம்பெல்லாம் நடுங்குது. இவ்வளவு கேமரா வந்து என் லைஃப்பில் நான் பார்த்ததே இல்லை. மோர் தென் 200 கேமரான்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஒவ்வொருத்தருக்கும் என்னோட தேங்க்ஸை சொல்லிக்கிறேன், வணக்கத்தை சொல்லிக்கிறேன். அப்புறம் வந்து புறா வளர்க்குற உலகம் ஃபுல்லாக இருக்கிற புறா நண்பர்கள், புறா ரசிகர்கள், அவங்களுக்கு என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த thank you புறா அப்படிங்கிற ஒரு விஷயம் நான் வந்து 5 வயசில் ஸ்டார்ட் பண்ணது. இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து புறா வளர்த்துட்டு இருக்கிறேன். எனக்கு வந்து மைண்ட் வந்து நிறைய ஒர்க் டென்ஷன் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா போய் அங்கே ஒரு 1 hour அங்கே உட்காந்தோன்னா போதும், அவ்வளோ ரிலாக்ஸ் ஆயிரும் அந்த விஷயத்தில். அது உண்மையாட்டே நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். அதை வந்து படமாக பண்ணியிருக்கிற என்னோட நண்பர் மக்களே ஜான், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அப்புறம் வந்து சையத் வந்து ஜான் என்ன கஷ்டப்பட்டாரோ அதுக்கு ஈக்குவலாக அந்த படம் பண்ணும்போது கஷ்டப்பட்டாங்க. அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். 2 பேரும் மிகப்பெரிய சிகரத்தை அடையணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்திக்கிறேன். அப்புறம் வந்து துரை சார் வந்து ஆக்சுவலாக நீங்கள் அந்த ஷார்ட் ஒன்று பார்த்துருப்பீங்க. ஒரு ஃபைட் சீக்வன்ஸ்க்கான ஒரு ஸ்ட்ரகிள் அந்த பந்தயம் ஆரம்பிக்கும் போது வந்திருக்கும். அன்னைக்கு தான் நான் வந்து துரை சாரை ஃபஸ்ட்டாக மீட் பண்ணேன். துரை சாரும் சாரோட அண்ணன் அவங்களும் சேர்ந்து வந்திருந்தாங்க. அப்போ வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து நான் படத்தை உட்காந்து பார்த்துட்டு, ஷூட்டை உட்காந்து பார்த்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி வந்தாங்க. சேர் எல்லாமே எடுத்து கொடுத்தோம். 10 நிமிஷம் உட்காந்தவங்க கிட்டத்தட்ட 3:30 4 மணி வரை, ஏர்லி மார்னிங் ஒரு 9 o'clock start பண்ணது, காலைல 3:30 4 மணி வரை எங்கள் கூட உட்காந்து அன்னைக்கு உள்ள ஷூட்டை பார்த்து ரசித்து அப்படி வந்து ரசிச்சுட்டு போனாங்க. அப்படி ஒரு நல்ல மனிதர். அன்னைக்கு ஒரு நாள் பேசினதுலேயே அவங்களோட குணம் என்ன அப்படிங்கிறத நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க இல்லைன்னா இந்த படம் இந்த அளவு முடிஞ்சிருக்காது. ரொம்ப கஷ்டப்பட்டு இதில் வந்து எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணாங்க. Thank you, thank you Durai sir, thank you sir. அப்புறமா வந்து சக்தி சார். ஆக்சுவலாக என்னென்னா சக்தி சாரோட படங்கள் நிறைய படங்கள் நம்ம பார்த்துருக்குறோம். அது எப்படி இருக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். எங்கள் படத்தையும் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் எங்களை கொண்டு உட்கார வச்சதுக்கு thank you sir, thank you, thanks a lot, thank you sir, thank you, thank you. அவ்வளோதான், வேறு எதுவுமே என்ன பேசணும்னு தெரில. உடம்பெல்லாம் கொஞ்சம் நடுங்குது. நான் ஃபுல்லாக எஸ்டேட் ஃபாரஸ்ட்னு சொல்லி வளர்ந்தவன். யானெல்லாம் ஒரு 4-5 வாட்டி என்னை துரத்திருக்கு. அங்கெல்லாம் என் கை காலெல்லாம் நடுங்கினது கிடையாது, ப்ராமிஸாக. 4-5 டைம்ஸ் துரத்திருக்கு, லைவாக துரத்திருக்கு. அங்கே கூட ஸ்ட்ராங்காட்டு ஏற்று நின்று தைரியமாக என்னன்னு சொல்லி பார்க்குற ஒரு ஆள். இவ்வளோ ஆட்களை பார்த்தோன்னே கொஞ்சம் பயமாட்டு இருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப thanks. எல்லாருமே எல்லாம் பேசிட்டாங்க. எங்கள் டீம் ஒர்க் பண்ண ஒவ்வொரு மெம்பர்ஸுக்கும் என்னோட நன்றியையும் பாராட்டையும் தெரிவிச்சுக்கிறேன். ஒவ்வொருத்தங்களும் இண்டிவிஜுவலாக கஷ்டப்பட்டாங்க. அதே மாதிரி இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் என்னோட தனித்தனியாக என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். Thank you, thanks lot, thank you, thank you, thank you, thank you, thank you.
அதுலேருந்து இப்போ வரைக்கும் இந்த படம் நான் முடியல, நிறைய ஒர்க் பண்ணால் அப்போ நிறைய காசு வருமா, அந்த மாதிரி கணக்கெல்லாம் அவங்க வந்துட்டு கேட்க ஆரம்பித்தாங்க. ஸோ அது வந்துட்டு அவனோட இயல்பு. ஸோ நேற்றுக்கு வந்து சக்தி சார் வந்துட்டு அவர் கூட சப்போர்ட் வந்துட்டு சதீஷ் அவர் சார் வந்து சொன்ன ஒரே விஷயத்துக்கு அவர் என்ன பண்ணாலும் வந்துட்டு நம்ம பண்ணும் போல இருக்கு. ஒரு அப்பா மாதிரி, எனக்கு அப்பா இல்லை, அப்பா மாதிரி அப்படி தாங்குறாரு. எனக்கு வந்துட்டு இது உண்மையாலுமே வேற யாராவது இது பண்ணுவாங்களான்னு தெரில, பட் அவருக்காக அது என்ன வேணாலும் பண்ணணுன்ற மாதிரி இப்போ தோணுதுன்னு சொல்லிட்டு அன்னைக்கு நேற்று நைட் இன்க்ளூடிங் நாங்கள் சில ட்ரிம்முங்கெல்லாம் பண்ணோம். அது வந்துட்டு அவர் சாரோட சப்போர்ட்டு தான். அந்த சப்போர்ட்டை தாண்டி வந்துட்டு அவர் இந்த படத்தை எப்படியோ ஜெயிக்க வைக்கணும், அதுக்கு சின்ன சின்ன தடைகள் இருக்குது, அதை ரிமூவ் பண்ணிட்டா இன்னும் சூப்பராக வந்துடும்ன்றது அவரோட அதை சொல்ல. நாங்கள் இவ்வளோ நாள் வேலை பார்த்தோம். எனக்கு தெரிஞ்சு சாரே சொன்னார் ஒரு டைம், இந்த படத்தை எனக்கு தெரிஞ்சு 100 தடவை சார், 100 தடவைக்கு மேலேயே பார்த்துட்டேன். அதனால் ஜட்ஜ்மெண்ட் தெரியாமல் போகும். ஆனால் சார் வந்துட்டு இப்போ சாருமே கிட்டத்தட்ட அதிகமாக பார்த்துட்டாரு. நாங்கள் சில களைச்சி போட்டு வேலை பார்த்ததுலையுமே ஒரு டைம் பார்க்கும்போது ஷார்ப்பாக வந்து இதுதான் இங்கே வந்துருச்சு, அதை ஏன் அங்கே வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஃபாலோ பண்ணி, எனக்கு தெரிஞ்சு சாருக்கு வந்து அவ்வளோ எடிட்டிங் நாலேஜ், அவ்வளோ ஷார்ப் பண்ணி அழகாக அது மறுபடியும் கரெக்ஷன் பண்ணி. ஏன்னா நாங்கள் எங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் கிடையாது, நிறைய டைம் பார்த்துட்டோம். இருந்துமே அதை வந்துட்டு சார் வந்து சொல்லி இது பண்ணி பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீரியஸாக வந்துட்டு இது எவ்வளோ நன்றி சொன்னாலும் இந்த டீம் பைரி டீம் வந்துட்டு எவ்வளோ thanks பண்ணாலும் வந்துட்டு அது ஈடு ஆகவே ஆகாது. ஸோ டிகே சார், நீங்கள் டிகே சார் இல்லைன்னா வந்து படம் கிடையாது, நாங்கள் இந்த டீமாக வந்து நாங்கள் உருவாகிருக்கவே மாட்டோம். சக்தி சார் இல்லைன்னா நாங்கள் இந்த ஸ்டேஜுக்கே வந்திருக்கவே மாட்டோம். இந்த படம் இந்த அளவுக்கு ரீச் ஆகிருக்காது, எதுவுமே நடந்திருக்காது. ஸோ இதில் நடித்த ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்துட்டு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. சையத் சார், சையத் பிரதர் எப்படின்னா வந்துட்டு சரி சார் வந்துருச்சு, சக்தி சார் வந்து அப்படியே உங்களுக்கு வந்துருச்சு. சையத் ப்ரோ என்னன்னா வந்துட்டு அதான் ஷூட்டிங் வந்து ஆரம்பிச்சதுலேருந்து எல்லாமே இவர் தான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணது. எவ்வளோ ஆர்கியூமெண்ட் நடந்தாலும், எவ்வளோ ஃபண்டு பிரச்சனை இருந்தாலும், இல்லை ஃபுட்டு பிரச்சனை என்னென்னா அதை எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி இந்த ஷூட்டு முடிகிறதுக்கு எல்லாம் பேலன்ஸ் பண்ணி இப்போ வரைக்கும் ஒர்க் எல்லாத்தையும் நகர்றதுக்கும் அதுக்கு எல்லாமே ஒரு முக்கியமான ஒரு மனிதர் சையத். ஸோ அவரோட ஃப்ரெண்ட் தினேஷ், அப்புறம் ஈபியாக ஒர்க் பண்ண கவிதரன். எப்படின்னா அவர் அதான் அவர் என்னன்னா ஏன் அவர் வந்துட்டு ஈபினா அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்துட்டு ஆர்டிஸ்ட் கிடைக்க மாட்டாங்க. திடீர்னு ஒரு 20-50 பேர் இருந்தாங்கன்னா எனக்கு பத்தாது, ஒரு 70 பேர் வேணுமாங்க, பத்தலை. மறுபடியும் ஒரு ஆட்டோ எடுத்துகிட்டு போவார். அங்கே அந்த கோயில் சரௌண்டிங்லாம் சும்மா நாகர்கோவில் நிறைய பேர் வந்துட்டு சும்மா வெட்டியாக உட்காந்துருப்பாங்க. ஐயா நீங்கள் என்ன சும்மா இருக்கீங்களா, சாப்பாடு அங்கே இருக்குது வரீங்களான்னு சொல்லிட்டு ஷூட்டிங் கூட்டு வந்துடுவார். ஆட்டோவில் பிடிச்ச ஒரு 20 பேர் ஃபீல் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த நேரத்துக்கு அதை இவரும் இந்த சீனுக்கு எனக்கு ஒரு 50 பேர் வேணும்னா அந்த 50 பேர் எப்படியாவது அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறது, அந்த லோக்கல்லையோ இதுலையோ வரல இது பண்ணி கொடுத்துருவாங்க. விக்கி மாஸ்டரோட ஃபைட் ஒர்க் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அது கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் கிட்ட அவங்க பயங்கர எஃபோர்ட் எடுத்து பண்ணாங்க. அங்கே ரிஹர்சல் பண்ணாங்க, ரிஹர்சல் பண்ணி பண்ணாங்க. ஸோ இந்த படத்துக்கு எங்கே லொக்கேஷன் வச்சிங்கனாலும் எந்த பிரச்சனையும் வராது. அதுக்கு முக்கிய காரணம் வந்துட்டு ரமேஷ் ஆறுமுகம். அவருக்கு வந்துட்டு அவங்க பேக்ரவுண்ட், அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் அந்த மாதிரி அவ்வளோ பெரிய நல்ல மனிதர். வினு அண்ணன், நீங்கள் வில்லனாக நடிச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக தெரியாது, அந்த அளவுக்கு ஃபுல் எஃபோர்ட் போட்டிருக்காங்க. ஸோ எல்லா ஆர்டிஸ்ட்டுமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ வேறு என்ன சொல்கிறது தெரியல. ஸோ இந்த ஒர்க் வந்து நாங்கள் ரொம்ப ஆத்மார்த்தமாக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி, எல்லா படமும் எல்லாருமே ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. அதே சேம் டைம் நாங்களும் அதே ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ஹார்ட் ஒர்க் வந்துட்டு எங்களுக்கு நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். ப்ரெஸ் பீப்புள் நீங்கள் தான் வந்துட்டு இந்த படத்தை வந்துட்டு சப்போர்ட் பண்ண. சக்தி சார் இந்த அளவுக்கு கொண்டு வந்தார், இதுக்கப்புறம் உங்ககிட்ட கொடுத்துட்டாரு. ஸோ எங்கள் டீமை வந்துட்டு ஜெயிக்க வைக்கிறதுக்கு நீங்கள் உண்மையாக எழுதுனீங்கனாலே போதும். ஸோ அதுக்கான ரெக்கக்னிஷன் எங்களுக்கு கிடச்சிரும். நீங்கள் என்ன உங்களுக்கு தோணுதோ அதை நல்லா எழுதி எங்களுக்கு முழுசாக சப்போர்ட் பண்ணணும்னு வேண்டிக்கிறேன். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் அண்ட் மீடியா இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எங்கள் டீம் எல்லாருக்கும் நான் வந்து விஷ் பண்ணிக்கிறேன். அண்ட் உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. இந்த ப்ராஜெக்டில் நான் எப்படி வந்தேன்னா, சையத் அவங்க என்னோடய ஃப்ரெண்டு, ஒரு 7 இயர்ஸாக ஆக்டிங் கிளாஸில் இருக்கும்போது தெரியும். ஸோ இந்த இடத்துல நான் என்னோடய வாத்தியார் அருள்மொழி சார் இப்போ இல்லை. நான் எப்பவுமே ஒரு ஸ்டேஜ் ஏறணும்னா அவருக்கு thank பண்ணணும்னு நினைப்பேன். ஸோ அவர் இல்லைன்னா எனக்கு சையத் தெரிஞ்சிருக்காது. ஸோ அந்த ப்ராஜெக்டில் வந்துருக்க முடியாது. அண்ட் ஜான் சார் ரொம்ப நன்றி. சித்ராவா இந்த படத்தில் நான் ஒரு ரோல் பண்ணியிருக்கேன். ஸோ அதான் வசந்த், அப்புறம் எங்கள் டீம் எல்லாருக்குமே வந்து Thanks. And நான் துரை சார் பார்த்ததே இல்லை. உண்மையாக சொல்லணும்னா வந்து ரொம்ப நாள் நிறைய பேர் எனக்கு இருக்காங்க, சையத் தான் அந்த படத்தோட ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்லி கூட கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஏன்னா ஒரு படம் வந்து ஒரு ஹீரோவாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா இங்கே நிறைய பேர் என்ன யோசிக்கிறாங்கன்னா, அந்த படத்துக்கு அவ்வளோ எஃபோர்ட் போடுறோன்னா ஒருவேளை ஹீரோ வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவாரோ அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அந்த கேள்வி அவங்க முன்னாடி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஆனால் துரை சார் வந்து அவ்வளோ அவருக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு ஜேர்னியாக இந்த படத்தை ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜாக இவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வந்ததுக்கு, இந்த ப்ராஜெக்ட் டேக் ஆஃப் ஆனதுக்கு துரை சாருக்கு வந்து எங்கள் டீமே நான் வந்து thank பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். எவ்வளோ கஷ்டம் எது இருந்தாலும் ஜான், அப்புறம் சையத், கவித்ரன் சார்லாம் சொல்லணும்னா நிஜமாவே அவர் வந்து ஒரு எங்கள் எல்லாரையும் கரெக்டாக எப்படி ஹேண்டில் பண்ணும், அவருக்கு கோவமே வராது. சம்டைம்ஸ் நம்ம கூட ஏதாவது டென்ஷனில் இருந்துட்டு சார் என்ன சார் என்ன கேட்டால் சரிங்க என்னம்மா அப்படி தான் அவங்க. அண்ட் இந்த படம் ஃபுல்லாக முடிஞ்ச அப்புறம் தினேஷ் அவரை சொல்லியாகணும், நான் சையத் கிட்ட சொல்லுவேன், சக்தி சார் கிட்ட போன ஒரு விஷயம். அண்ட் நாங்கள் எல்லாரும் ஒரு டீமாக எஃபர்ட் போட்டிருக்கோம். சார் இன்னைக்கு வந்து சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா எங்கள் எல்லாருக்கும் இது வந்து ஒரு பெரிய ஹானராக நான் நிஜமாகவே நினைக்கிறேன்.